விஞ்ஞானிகள் முதல் பிற இன்னொரு துறைகளில் அக்குர்ணையை சேர்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் உலகளாவிய ரீதியில் காணப்படுகிறார்கள். கல்வியினால் மேம்பட்டவர்கள் காணப்படுகிறார். எமது இளம் பராயத்தினர் அல்ஹம்துலில்லாஹ் கல்வியில் அவர்களுடைய அடைவு மட்டம் மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க நிலையில் காணப்படுகிறது. 100% அதை திருப்தியாக கொள்ள முடியாவிட்டாலும் நாம் இருந்த நிலையிலிருந்து ஒரு பாரிய முன்னேற்றத்தை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்று Akurana ஜம்மியத்துல் உலமா அவர்கள் நல்ல சில திட்டமிடல்கள் ஊடாக பல செயல் திட்டங்களை முன் வச்சார்கள்.
ஒரு அளவு படி
அதில் அவர்கள் முக்கியமாக செயல்படுத்த விரும்பின ஒரு அம்சம் தான் கல்வியை மேம்படுத்துறது. அதற்காக ஒரு குழுவை அமைத்தார்கள். கல்வி குழுவை Akurana ஜமியத்துல் உலமா சார்பாக அமைச்சார்கள். அதுதான் பின்னால அசீடாவாக இன்று பரிணமிச்சு, அதாவது இதனுடைய உருவாக்கம் Akurana ஜமியத்துல் உலமாவோட இனிஷியேட்டிவ். அசீடாவுடைய செயல்பாடுகளும் சில காலங்களில் தொய்வடைஞ்சது. அந்த காலத்துல அல்லது அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்துல நாங்க எங்களை மாதிரி இயங்கக்கூடிய இன்னொரு அமைப்பான ATT ஒரு சமூக அமைப்புடன் இணைந்ததாக நாம் ஒரு புதிய திட்டமிடல் ஒன்றை மேற்கொண்டோம். இதனுடைய 3 அம்ச திட்டம் இது. அதாவது இதனூடாக நாங்க Akurana ஓவரால் Education டெவலப்மெண்ட் டெவலப் பண்றதுக்கு நாங்க 3 பில்லர் அப்ரோச் என்று சொல்லலாம். அதுல ஒரு பில்லராக ஒரு துறையாக நாங்க பாடசாலை கல்வியை குறிப்பிடலாம். ஸ்திரப்படுத்துறது, மஹல்லாக்கள்ல பள்ளிவாசல்கள்ல கல்விக்கு உதவி செய்யக்கூடிய நிறுவனங்களாக மாத்துறது. நிறுவனம் ஒரு விஷயத்தை சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இன்னொரு நிறுவனம் அதுல கையடிச்சு 2 பேர் அதுல அவர்களுடைய சக்தியை நேரத்தை விரயம் செய்ய தேவையில்லை என்றது எங்களுடைய அபிப்பிராயம்.
ஊருடைய நலனுக்காக வரக்கூடிய சில அமைப்புகள் இவைகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து நாங்கள் கொண்டு போகும் போதுதான் உண்மையிலே கல்வியில் ஒரு சிறந்த ஒரு ரிசல்ட்டை நாங்கள் எதிர்பார்க்க முடியும்.
அதுல எங்களுக்கு தெரியும் பிரதான பாடசாலைகள் Akurana அஸ்ஹர், Akurana பாலிகா, Akurana ஜாஹிரா என்று பிரதான பாடசாலைகள் காணப்படுகின்றன. இதனுடைய தலைவராக எங்களுக்கு தெரியும் மிகவும் பிரபல்யமான ஒரு தொழிலதிபர், அக்குர்ணைய பூர்வீகமாக கொண்ட அல்ஹாஜ் TLM Nawas அவர்கள் அன்று முதல் இன்று வரை இதனுடைய தலைவராக ஜமியத்துல் உலமா தெரிவு செய்யப்பட்ட நியமிக்கப்பட்ட தலைவராக இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கலாநிதி டாக்டர் ஜியாட் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். டாக்டர் இலங்கை தேயிலை ஆராய்ச்சி சபையில டிரெக்டராக இருந்த ஒரு முஸ்லீம், இலங்கையில் உள்ள ஒரு மிக உயர் உன்னத பதவியை வைத்த ஒரு முஸ்லீம்கள் ஒருவர். மர்ஹூம் அல்ஹாஜ் ஜுபைர் அவர்கள், என்ஜினியர் ஜுபைர் அவர்கள் இலங்கை மின்சார சபையில தலைவராக செயற்பட்டவர்கள். அவர்கள் எமது ஆரம்பகால ஒரு உறுப்பினர். என்ஜினியர் கசாலி கமிஷனராக செயற்பட்டு ஓய்வு பெற்றிருக்கிற சஃபிக் சேரங்கிற ஒரு ஆரம்பகால முக்கியமான ஒரு பேர். சமூக மேற்பாடு கொண்டு அசீடான்றது association for social and development in education, கல்வி ஊடாக கொண்டு சமூகத்தை மேம்படுத்தணும்ன்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது.
இப்போது இருக்கக்கூடிய வாலிபர்களை பெண்களையும் சரி ஆண்களையும் சரி மேலோங்க செய்யணும் என்ற ஒரு நிறம் ஒரு நீண்ட கனவோடு பயணிக்கக்கூடியவர்கள் அவர்கள்.
வெறுமனே இது கல்வி அடைவு மட்டம் மட்டும், கல்வியினூடாக சமூக மேம்பாடு தான் எங்களுடைய இறுதி இலக்கு. வாலண்டியர் டீச்சர்ஸ் ஏற்பாடு செய்து அவர்களுக்குரிய பொறுப்பானங்களை கொடுத்து கொண்டிருந்தோம். யூனிவர்சிட்டிக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுல ஒரு தொய்வு ஏற்பட்ட ஒரு காலம். அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு தெரியும் Akurana பாலிகா பாடசாலையில விஞ்ஞானத்துறை ஆரம்பித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ் தொடங்கின நாள் முதல் இன்று வரைக்கும் அவர்கள் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாணவிகள் மருத்துவ பீடம் உட்பட பல பீடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக Nawas ஹாஜியார் சொல்றேன்னா, அவர் பொதுவாக மக்கள் ஒரு பிசினஸ் மேக்னட்டா பார்க்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு மிக ஒரு கல்வி பின்புலத்தை கொண்ட ஒரு ஆளுமை, ஒரு நல்ல ஒரு விஷனரி லீடர். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் தற்போது மல்வானையில திறமையாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஸ்மார்ட் வில்லேஜ். நாங்க நாடளாவிய ரீதியில பல்கலைக்கழகத்தில் இருக்கிற இளம் பட்டதாரிகள், அண்டர் கிராஜுவேட்ஸ் சொல்லுவோம், அவர்களினூடாக ஃபியூச்சர் லீடர்ஸை நாங்கள் உருவாக்குறதுக்கான ஒரு திட்டமிடல் ஒன்று மேற்கொண்டோம். விரிவுரையாளர்களை ஒன்று சேர்த்து நாங்க IAF integrated academic forum என்ற ஒரு அமைப்பு நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இப்போது மொத்தமாக சுமார் 50 பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள்.
இதுல ஜென்ஸ் மாத்திரமா அல்லது லேடிஸும் இருக்கு?
இல்ல, லேடிஸும் இருக்கிறார்கள். நாங்க இடையில தான் லேடிஸை நாங்க சேர்த்துக்கொண்டோம். என்ற எங்களுக்கு தெரியும், இன்றைய காலகட்டத்துல பெண்கள் தான் எல்லா துறையிலும் பிரகாசிக்கிறார்கள்.
ஆமா,
அவர்கள் பிரகாசிக்கிறது மட்டுமல்லாம அவர்கள் வீட்டில் அவர்களுடைய பணியை சிரமமாக ஆட்டிக் கொண்டிருக்கிறது மட்டுமல்லாம சமூகத்துக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பங்காற்றிக் கொண்டிருக்கிறார்கள். Akurana பாலிகா பாடசாலையில முன்னாள் அதிபர் மிஸ்ஸஸ் ஜெயின் மேடம் அவர்களை குறிப்பிட்டு சொல்லலாம். அவர்கள் அதனுடைய முதலாவது செயற்குழு உறுப்பினர். அன்பார்ச்சுனேட்லி அக்குறணையில் காணப்பட்டுள்ள 17 பாடசாலைகளுக்கும் உதவிகள் செய்ய முடியாமல் போனாலும் அங்க மாணவர்கள் கல்வி கற்கிற நேரம் சில வகுப்புகளுக்கு போனால் அங்க பர்னிச்சர் காண, அதாவது அவர்கள் படிக்கிறதுக்கான தளபாடங்கள் காணப்படல.
ஒரு நேஷனல் பாட ஸ்கூலா இருந்தும்
தேசிய பாடசாலையில அசர் பாடசாலைக்கு ஒயிட் வாஷ் பண்ணுவோம், கலர் வாஷ் பண்ணுவோம் என்று முதலாவாக ஒரு நாங்கள் ஒரு ஃபேஸ் லிஃப்ட் ஒன்று கொடுப்போம் என்று செஞ்சோம். அப்ப அது மாணவர்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றது அதனூடாக நம்பிக்கை, சூழலை ஒரு நல்ல ரம்மியமான சூழலாக மாற்றுறது. இந்த நேரத்துல பொதுவாக ASEDA பற்றி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறது. ASEDA பாடசாலை பாலிகாக்கு மட்டும் அல்லது அசருக்கு மட்டும் உதவி செய்ததாக குறிப்பிடுவார்கள். உதாரணம் சொல்லுவோம், கெமிஸ்ட்ரி செமினார் ஒன்று ஏற்பாடு செய்திருந்தோம். கொழும்பிலிருந்து ஒரு வளவாளரை கொண்டு வந்திருந்தோம். ஒரு முறை கிட்டத்தட்ட 200 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். அக்குறணையில அஸ்கர்லையும் பாலிகாலையும் ஒரு 50 புள்ளிகள் தான் இருப்பாங்க. அக்குறணையில இருக்கிற சகல ஓலவல் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற கிட்டத்தட்ட 11 பாடசாலைகள் ஓலவல் படிச்சு கொடுக்கிற பாடசாலை இருக்கிறார்கள். எல்லா மாணவர்களுக்கும் இனாமாக கிடைக்கக்கூடிய இவ்வாறான ஒரு புத்தகத்தை நாங்கள் அவர்களுக்கு பின் பண்ணி கொடுத்தோம். இந்த டியூஸ் அடிச்சு கொடுக்கிற நேரம் ராஜேஷ் வேண்டுகோளுக்கிணங்க, நாங்க எங்கள் Akurana மாணவ மாணவிகளுக்கு மட்டும் இல்லை, கட்டுக்கொஸ்தட்டையில் இருக்கிற இன்னும் சில பாடசாலைகள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் கொடுப்போம் என்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், தாராளமாக அவர்களும் பயன்பெறட்டும் என்று அவர்களுக்கும் இதனுடைய பயனை பெறத்துக்காக கொண்டுள்ள கூரை உடைஞ்சு விழும் தருவாயில் இருந்தது. உடனடியாக நாங்கள் செயல்பட்டு அதுக்குரிய மாற்று நடவடிக்கை எடுத்து அதனுடைய அதை ரிப்பேரை செஞ்சு கொடுத்தோம். எங்களுடைய உதவியாலையும் எங்கள் ஊடாக பெறப்பட்ட உதவியூடாகவும் இன்றைக்கு ஒரு சிறுவர் பூங்கா அங்க இருக்கிறது, ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ஒன்று போடப்பட்டிருக்கிறது, ஸ்மார்ட் ஃபர்னிச்சர் போடப்பட்டிருக்கிறது, இன்னொரு அண்ணா டெவலப்மெண்ட்ஸ் அந்த பாடசாலையில் செயல்பட்டிருக்கு. நான் இருக்கிறேன் தாருல் உலூம் என்று நினைக்கிறேன். அந்த பாடசாலையில மைதான அபிவிருத்திக்காக ரசீதாட தலைவர் அவர்கள் 1 மில்லியன் உதவியை வழங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு பல பாடசாலைகளுக்கு எங்களாலான சில உதவிகளை
இந்த பாடசாலை கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் நிறைய குறைபாடுகளோடு இருக்கின்றது. இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கும் அவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக ஏதாவது திட்டமிடல்கள் இனிவரும் காலங்களில் செய்வதற்கு எவ்வாறான திட்டமிடல்கள் செய்யப்பட்டிருக்கு?
பிரைமரி ஸ்கூல்ல படிச்சு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லது அதிலும் குறிப்பாக யங் கேர்ள்ஸா இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு முறையான பயிற்சி பட்டறை ஒன்று வழங்குறதுக்கான ஒரு பிளான். ஏன்னா இதுவரைக்கும் அவர்களுக்கு பாடசாலை எடுத்துக்கொண்டா ட்ரைனிங் அது இருக்குது, இவங்களுக்கு முறையான ஒரு ட்ரைனிங் செஷன்ஸ் ஒன்று இல்லை.
இல்லை இல்லை.
நாங்க இந்த திட்டத்தை அமல் நடத்துறது எங்களை அடுத்த கார்டில் இருக்கிற முக்கியமான ஒரு செயல்முறை. பாடசாலை ஊடாக கிட்டத்தட்ட 500 மாணவ மாணவிகள் எக்ஸாம் செய்கிறார்கள், வருஷத்துக்கு எக்ஸாம் செய்கிறார்கள். ஆனால் அட்வான்ஸ் லெவலுக்கு போறவர்கள் எண்ணிக்கை பார்த்தோம் என்றால் 200க்கும் குறைவானவர்களே அட்வான்ஸ் லெவலுக்கு குவாலிஃபைட் ஆகிறார்கள். அப்ப மீதி 300 பேர் நிலைமை என்ன ஆகிறது? இது கவலைப்பட வேண்டிய ஒரு ஏரியா. அதிகம் பேர் உதவி செய்கிறார்கள், முறையாக நாங்கள் உதவி செய்கிறோமான்னு நான் நம்ப இல்லை. முறையாக அவர்களை ஏ லெவலுக்கு குவாலிஃபை பண்ண வைக்கணும், அல்லது குவாலிஃபைட் ஆகாட்டி தொழிற்கல்வியில அவர்களுக்கு வழிகாட்டுற வேலைகளை செய்யணும். கெரியர் கைடன்ஸ்ல ஏ லெவல் செய்யற எல்லா மாணவர்களும் குவாலிஃபைட் ஆகிறது இல்லை, குவாலிஃபைட் ஆகிற எல்லாரும் யூனிவர்சிட்டிக்கு போறது இல்லை. எங்களுடைய ஒரு குறிக்கோள் என்றால் அதிகமான மாணவ மாணவிகளை பாஸ் பண்றதுக்கு உதவி செய்யறது.
பலருக்கும், அதாவது வெளிநாட்டில் இருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் எங்களுடைய நகர்ப்புறங்களில் எங்களுடைய ஊர்களில் என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கப்படுகின்றன, கல்வித்துறையில் என்ன மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்ற தெளிவுகள் நிறைய பேருக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும். அந்த வகையில் இந்த நேர்காணல் மூலமாக உங்களுக்கான அந்த தெளிவுகள் பெரும்பாலும் கிடைத்திருக்கும்.
முறையாக ப்ரொஃபஷனலா மீடியா அந்த துறையில பிரகாசிக்கல அல்லது உள்வாங்கி இருக்கல. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் அந்த ஒரு கெப்பையும் உங்களாலான வகையில நீங்கள் நிவர்த்தி செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள். பலர் தனி நபர்கள் காணப்படுகிறார்கள், இன்னும் சில அமைப்புகள் காணப்படுகிறார்கள். இவர்களுடைய சேவைகள் எவ்வாறுன்னா இலைமறை காயாக இருக்கிறது. அவர்கள் செய்யறது அவர்களுக்கு மாத்திரம், அவர்களுக்கும் அல்லாவுக்கும் மாத்திரம் தெரியும்.
ஆமாம், நாங்கள் அதை கண்டிருக்கின்றோம்.
அவர்கள் பிரபலத்தை எதிர்பார்க்கிறவர்கள் இல்ல. இருந்தாலும் சேவை பெறுநர்களுக்கு தெரியாது இவர்களிடம் போயிட்டு இந்த உதவியை பெற்றுக்கொள்ள முடியுமே என்று. அதாவது ஸ்டேக் ஹோல்டர்ஸ் சொல்லுவோம், சம்பந்தப்பட்டவர்களுக்கு நீங்க வெளிக்கொண்டு வர ஒரு உயரிய சேவையோடு செஞ்சு கொண்டிருக்கிறதாக நான் இதை கருதுகிறேன்.
நிறைவுறுகின்றது. அந்த வகையிலும் எங்களுடைய இந்த நேர்காணல் சம்பந்தமான எங்களுடைய இந்த ASEDA நிறுவனம் பற்றிய உங்களுக்கு தோன்றிய கருத்துக்களை எங்களுடைய இந்த வீடியோ பதிவின் கீழ் உங்களுக்கு பதிவிட முடியும். உங்களுடைய கருத்துக்களை வைத்துதான் எங்களுடைய சமூகத்தில் சில மாற்றங்களை எங்களை கொண்டு வர முடியும். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் உண்மையில் எங்களுக்கு அது ஒரு சக்தியாகவும் பலமாகவும் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதே போன்று எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சமூக நிறுவனங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் ஒரு ஃபீட்பேக் அவர்களுக்கு ஒரு பலமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றோம். அந்த
உங்கள் நம்பிக்கையை வென்ற ரீஜன் பிரிண்டர்ஸ். மக்களின் நம்பிக்கையை வென்ற கால் நூற்றாண்டுகளுக்கு மேல் அக்குறையிலிருந்து நாடு பூராகவும் தமது சேவையை செய்து கொண்டு வரும் பழமை வாய்ந்த அச்சகம். Akurana நகரில் தங்களது தடங்களை பதித்து உயர்தர சேவையால் வாடிக்கையாளர்களின் பெரும் நன்மதிப்பை பெற்ற ரீஜன் பிரிண்டர்ஸ் இப்போது மேலும் பல வசதியான பரப்புடன் புதிய இடத்திற்கு மாற்றம் பெற்றுள்ளது. அம்பத்தனை நகரத்தில் இருந்து கண்டி பக்கமாக 150 மீட்டர் தொலைவிலும், கட்டுகஸ்தோட்டை நகரில் இருந்து 2 கிலோமீட்டர் மாத்தளை பக்கமாக பல வசதிகளுடன் கூடிய புதிய தோற்றத்தில் காட்சியளிக்கின்றது. மக்களின் வசதிக்கேற்றவாறு அக்குரணையிலும் அதே இடத்தில் தொடர்ந்து தங்களது சேவைகள் வழங்கப்படுகின்றன.
புதிய இடத்தில் உங்களின் அனைத்து ஆர்டர்களையும் உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும். சிறந்த தரமான அச்சுப்பணிகள், நேரத்துக்கு உரிய சேவைகள், நம்பகத்தன்மை இவை அனைத்தையும் ஒன்றாக இணைத்துக் கொண்டு உங்களின் தேவைகளுக்கான ஆர்டர்களை கொடுத்து பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்புகளுக்கு 0777253118 அல்லது 0767253118. ரீஜன் பிரிண்டர்ஸ், கலை சிறப்பும் தொழில்நுட்பமும் சங்கமிக்கும் இடம். உங்கள் அச்சு தேவைக்கு ஒரு நம்பிக்கையான தீர்வு. இன்றே இணையுங்கள் ரீஜன் பிரிண்டர்ஸ்.